ஓம் மகா கணபதியே நமக. குரு வாழ்க, குருவே சரணம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோ மூலியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான ஜூன் மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தீங்க அப்படின்னாக்கா மீன ராசிக்கான வீடியோ. இந்த மீனராசி அன்பர்களுக்கு ஜூன் மாத கிரகநிலை ஆராயும் போது உங்களோட ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகமானது ராசிக்கு மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் விட்டிருக்கிறார். அந்த மூன்றாம் இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கிரகம் இரண்டு கிரகம் கிடையாதுங்க, நான்கு கிரகங்கள் இந்த மாதத்தின் தொடக்கத்தில் இருக்குது. சூரியன், புதன், குரு, சுக்கிரன் நான்கு கிரகமும் சம்பந்தப்பட்டிருக்குங்க. எப்பொழுதுமே ஒரு ஜாதகத்தில் மூணு, ஆறு, எட்டு, பன்னெண்டாம் இடங்கள் மறைவு ஸ்தானங்கள்னு சொல்லுவாங்க. அப்போ மூன்றாம் இடத்துல மறைந்து போச்சுன்னா இது கிரகங்கள் மறைந்து போச்சுன்னு எடுக்கக்கூடாதுங்க. மூன்றாம் இடம் வெற்றி ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புங்க. ஒரு மனிதனுக்கு மூன்றாம் வீட்டு அதிபதியும் மூன்றாம் இடத்தில் உள்ள கிரகங்களும் மிக வலிமையான இருந்துருச்சு அப்படின்னாக்கா அந்த மனிதன் உழைக்கவே தேவை அவசியம் கிடையாது. அவனை சுற்றி நபர்கள் வந்து சூழ்ந்து கொண்டே இருப்பாங்கன்றீங்க. அவன் எங்கே போனாலும் அவர் கூடயே சுற்றி இருக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும். அந்த மனிதரின் தொடர்புகள் வந்து இந்த உலகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்றீங்க. அப்போ அரசாளக்கூடிய நபர்களுக்கு எல்லாமே இந்த மூணாம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் மிகப்பெரிய வலிமை பெற்றிருக்குங்க. அந்த அமைப்புகள் உங்களோட சுய ஜாதகத்தில் இருக்குதோ கிடையாதோ, இந்த வருட காலகட்டத்தில் இந்த மாத காலகட்டத்தில் இந்த ஜூன் மாத அமைப்பில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மூன்றாம் அதிபதியும் அதே வீட்டில் ஆட்சி பலம் பெற்று ராசிநாதனும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தினால இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாத கிரகங்களானது மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிக்கான காலகட்டங்கள். நீங்கள் எது செய்தாலும் தொட்டு தொடங்கக்கூடிய காலகட்டங்கள், நினைச்சது சாதனை பண்ணக்கூடிய காலகட்டங்கள், குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்ச்சிகள் செய்வதற்கும் சுபகாரியங்கள் செய்வதற்கும் வீடு முனைவாசல் வாங்குவதற்கும் வீடு முனைவாசல் கட்டுவதற்கும் குடிபெயர்றதுக்கும் குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்வதற்கும் ஒரு உன்னதமான காலகட்டம் தொடர ஆரம்பிச்சிருச்சு. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதத்தின் தொடக்கத்திலேயே உங்கள் ராசியிலேயே ராகு பகவானும் ஏழாம் இடத்துல கேது பகவானும் உட்கார்ந்திருக்கார். ராசியில ராகு ஏழுல கேது இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கணவன் மனைவி உறவுகளை கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும்னு மட்டும் தெளிவாக சொல்ல விரும்புகிறேங்க. ஏன்னா ஏழாம் இடத்துல கேது இருந்தால் கணவன் மனைவி உறவுகளை கொஞ்சம் பாதிக்கப்படுன்றீங்க. மன ரீதியாக உடல் ரீதியாக உங்கள் மன ரீதியாக கொஞ்சம் பாதிக்கப்படுறீங்கனாக்கா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மன ரீதியாக கணவன் மனைவி உறவுகள் சிறப்பாக தான் இருந்துட்டு இருக்கோம்னாக்கா உங்களுக்கு உடல் ரீதியாக பிரச்சனைகள் ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் வரலாம். அதனால் அப்படி அப்படி இருக்கக்கூடிய இந்த மீனராசி என்பர்கள் யாராக இருந்தாலும் கணவன் மனைவி உறவுகளில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. உடலில் ஏதாவது பாதிப்புகள் இருந்தால் கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் போய் பார்த்துக்கிறது ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும். அதே போல் இரண்டாம் இடத்துல செவ்வாய் சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெறுகிறார். அப்போ தனாதிபதி தனஸ்தானத்தில் ஆட்சி பண்ணக்கூடிய காலகட்டத்தில் தன பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் உருவாகும். ஏன்னா இந்த மாத காலகட்டத்தில் வெகு நாட்களாக கொடுக்காத பணம் எதுவாக இருந்தாலும் உங்கள் பையன் நோக்கி வரக்கூடிய காலகட்டம் இந்த ரெண்டாம் இடத்துல குரு செவ்வாய் பகவான் வந்து உட்காந்துருக்கனால வருன்றீங்க. யார்கிட்டயா பணம் காசு கொடுத்துட்டேன் சார், வெகு நாள் ஆச்சு, பணங்கள் வரல, இது திரும்ப கிடைக்குமா அப்படின்னு எண்ணக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் இந்த மாத காலகட்டத்தில் அந்த பணம் திரும்ப கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் உழைப்பின் மூலியமாக வரக்கூடிய பணங்களும் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டுன்றீங்க. அப்போ தன பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படக்கூடிய மாதமாக இந்த ஜூன் மாத கிரகங்களானது இருந்துட்டு இருக்கு. அதே போல் மூன்றாம் இடத்துல சூரியன், புதன், குரு, சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்கள் சம்மந்தப்படுறதுனால மூன்றாம் இடம் சார்ந்த விஷயங்கள் உங்கள் இளைய சகோதரத்தினால உங்களுக்கு ஆதாயங்கள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். அதே போல் சமுதாயத்தில் உங்களுக்குன்ற மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து, புகழ் உருவாகக்கூடிய காலகட்டம் உருவாகும். எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி ச வெற்றியை பெறக்கூடிய காலகட்டம் உருவாகுன்றீங்க. அதே போல் இந்த மாத காலகட்டத்தில் மூன்றாம் இடம் ரொம்ப வலிமை பெற்று உட்காந்துருக்கனால ஊரை விட்டு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு கிளம்பணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்கன்னா இந்த மாத காலகட்டத்தில் முயற்சி எடுத்துனாக்கா கண்டிப்பாக கிளம்புறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஒரு நிறுவனத்தில் வேலை கிடைக்கணும்னு நீங்கள் போய் அப்ளை பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக அந்த நிறுவனம் உங்களை கூப்பிட்டு அப்பா இந்த தொழிலுக்கு நீங்கள் தான் சரியான நபராக இருப்பீங்க வாங்கன்னு தூக்கி வேலை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். அரசாங்க உத்தியோகத்துக்காக எதிர்பார்த்து காத்துறீங்கன்னா உங்களை அரசாங்க உத்தியோகம் உங்களை தேடி வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டுன்றீங்க. அப்போ எல்லா விதத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த மாதத்தின் தொடக்கத்திலே உங்களுக்கு சாதகமான சூழல்கள் இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. அதே போல் பன்னிரெண்டாம் இடத்துல சனி பகவான் உட்கார்ந்துருக்கார். ஒரு ஜாத்திரை மூணு ஏழு ஒன்பது பன்னெண்டாம் இடத்துல கிரகம் நின்று அவனோட தசாபத்தி நடந்ததுனாக்கா அந்த ஜாதகம் ஊரை விட்டு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு சென்றே தீரணுன்றீங்க. அப்போ பன்னெண்டாம் இடத்துல சனி சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெற்றதுனால வெளிநாட்டு வாய்ப்புகள் இருக்கக்கூடிய தனுசுரா மீனராசி என்பவர்களுக்கு வெளிநாட்டுக்கான வாய்ப்புகளை முயற்சி எடுத்து பாருங்க. இல்லை சார் அப்பப்போ தான் போயிட்டு வரலான்னு இருக்கோம், வாய்ப்புகள் கிடைக்குமானா அந்த விதிகளுக்கும் இந்த நேரத்தில் வாய்ப்புகள் இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. அதே போல் வெகு நாட்களாக திருமணமாகாத நபர்கள் யாராக இருந்தாலும் இந்த மாத காலங்களில் திருமணத்துக்கான வாய்ப்புகள் கூடி வரும். ஏன்னா ஏழாம் அதிபதி ராசிநாதனோட சேர் தொடர்பு பெறார் இல்லையா? அப்போ ஏழாம் அதிபதி ராசிநாதனோட தொடர்பு பெற்றால் திருமணமாகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகளும், குழந்தை பேர் இல்லாத நபர்களுக்கு குழந்தை பேர் உருவாகுன்றீங்க. ஏன்னா ஐந்தாம் அதிபதி சந்திரன் லக்னகேந்திரம் ஏறி உட்காந்துருக்காருங்க. அதனால இந்த நேர காலகட்டத்தில் குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பேர் பெற்றெடுக்கக்கூடிய காலகட்டமும் உருவாகுன்றீங்க. அடுத்தா பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். உடல் ரீதியாக பிரச்சனைகள் இருந்தால் உடனே போய் ஹாஸ்பிட்டல் போய் பார்த்துங்க. உடல் பிரச்சனைகள் கொஞ்சம் இருக்க தான் செய்யும். கணவனுக்காக இருந்த மனைவிக்கும், மனைவிக்காக இருந்த கணவனுக்கும் ஒரு சில பாதிப்புகள் இருக்கும். படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள்லாம் இனிமேலுக்கு படிப்பில் ஒரு அக்கறை காட்டக்கூடிய நபர்களாக இருந்துட்டு இருப்பீங்க. படிப்பு மூலியமாக படிப்பில் நீங்கள் கம்மியான மார்க் எடுப்பேன்னு எதிர்பார்த்த நபர்களோட அதிகமான மார்க் எடுத்து சரியான ஒரு நல்ல காலேஜ் தேர்ந்தெடுத்து நல்ல படிப்புகளை படிக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும். வீடு மனை வாசல் வாங்கணும், வீடு மனை வாசல் கட்டணும்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு வீடு மனை வாசல் க வாங்குவதற்கும் கட்டுவதற்குமான உகந்த காலகட்டமாக இந்த நேர காலகட்டமானது இருந்துட்டு இருக்கு. இந்த நேர காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு தெரிஞ்சளவு வீடு கட்டணும்னு நினச்சிங்கனாக்கா வைகாசி மாதம், ஆவணி மாதம், கார்த்திகை மாதம், மாசி மாதம், இந்த நான்கு மாதங்கள் மட்டும்தான் ஸ்திர மாதங்கள். அப்போ இந்த நான்கு மாதத்தில் வீடு கட்டக்கூடிய வீடுகளானது அழியாத ஒரு வீடுகளாக இருக்கும். தீயினால் பாதிக்கப்படாது, நீரினால் பாதிக்கப்படாது, குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு பிரச்சனைகள் வராது. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா எந்த விதத்தையும் குறைகள் இல்லாத ஒரு வீட்டு மனையை கட்டக்கூடிய அமைப்புகள் உருவாகும். ஒரு வருடத்துக்குள்ளாரே கட்டி முடிக்கக்கூடிய அமைப்புகள் உருவாகுன்றீங்க. ஒருவேளை வீடு மனை வாசல் கட்டணும்னு நினைக்கக்கூடிய மீனராசி அன்பர்களாக இருந்தால் இந்த மாதத்தில் வரக்கூடிய வைகாசி மாதத்தன்று வீடு மனை வாசல் கட்டுவதற்கான முயற்சி எடுத்தீங்கன்னா ஓரளவுக்கு வெற்றி பெறக்கூடிய காலகட்டம் உருவாகுன்றீங்க. அப்போ எல்லாம் சுற்றி பார்க்கும்போது தன்னோட முயற்சியின் விளைவாக இந்த மாத காலகட்டமானது வளர்ச்சிகள் பெறக்கூடிய காலகட்டமாக இருந்துட்டு இருக்கு. முயற்சி எடுக்கிறது உங்களோட அறிவின் திறமை என்றுவீங்க. ஆனால் என்னதான் இந்த கோச்சார் ரீதியான கிரக நிலையாக இருந்தாலும் உங்களோட சுய ஜாதகன்றது ஒன்று பேசணும் அல்லவா? ஏன்னா கோச்சார் ரீதியான கிரக நிலையங்கள் முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் பலன்களை தரும். உங்களோட சுய ஜாதகன்றது எழுபத்தி மீதமுள்ள அறுபத்தஞ்சு பர்சன்டேஜ் பலன்களை தரும்ன்றீங்க. அதனால் உங்கள் சுய ஜாதகத்தை தகுந்த ஜோதிடரை கொடுத்து உங்கள் குடும்ப ஜோதிடர்கள் யார் இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட கொடுத்து தெளிவாக செக் பண்ணி பார்த்துக்குங்க. இது அவங்க அவங்க ஜோதிடர்கிட்ட கொடுத்து இந்த மாதம் இந்த வருட காலகட்டம், ஏன்னா இந்த வருடத்தில் தான் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ தான் குரு பயிற்சி நடந்திருக்கு, சித்திரை மாதம் பிறந்திருக்கு, புது வருட பஞ்சாங்கம் பிறந்திருக்குங்க. அப்போ இந்த புது வருட பஞ்சாங்கம் சித்திரை மாதத்தில் தொடங்கும் அல்லவா? அந்த சித்திரையிலிருந்து அடுத்த சித்திரை வரலும் ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் எதை மாதிரியான பலன்கள் வழங்க போகுது, இந்த நபருக்கு இதுதான் நடக்க போகுது, இதுதான் தெரிய போகுதுன்னு கண்ணாடி போல தெளிவாக கண்டுபிடிச்சிட முடியும். அப்போ ஒவ்வொரு மனிதரும் சித்திரை மாதம் பிறந்துருச்சுனாக்கா உங்கள் சுயஜாதத்தை எடுத்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது, நம்ம எப்படி இருக்கணும், எப்படி இருக்கக்கூடாது அப்படின்றத கேட்டு தெரிஞ்சது. அதன் மூலியமா நீங்கள் முயற்சிகள் எடுத்தீங்கன்னாக்கா வரக்கூடிய காலகட்டத்தில் எந்த விதத்தையும் தடைகள் தாமதங்கள் இல்லாமல் செய்யக்கூடிய காரியங்கள் சிறப்பாக இருக்கும். இது இப்போ செய்யக்கூடாதுனாக்கா அந்த காரியங்கள் செய்யாமல் இருந்தால் விரயங்கள் ஆகாமல் இருக்கும். இதை செய்யணும்னு நினச்சிங்கனாக்கா செய்ய தொடங்குனா நல்லா இருக்குன்றீங்க. அதனால் எனக்கு தெரிஞ்சாலும் உங்களோட சுயஜாதத்தை ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துட்டு முயற்சி எடுத்தீங்கன்னாக்கா வரக்கூடிய காலகட்டங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதனை மிகுந்த காலகட்டங்களாக உருவெடுக்குன்றீங்க. மற்ற விதத்தில் உங்களுக்கு எந்த விதத்தையும் தோஷங்களோ பாதிப்புகளோ சொல்றதுக்கான வாய்ப்பு கிடையாது. இந்த ஜூன் மாத கிரக நிலைகள் உங்களோட அறிவின் திறமையினாலே வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இருந்துட்டு இருக்கு. முயற்சி எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்கள். நன்றி, வணக்கம்.